பட்ஜெட் வந்து தமிழர்களுக்கு வந்து இது வந்து ஒரு செயற்கையான நெருக்கடியை த- கொடுப்பதற்கு வந்து மத்திய அரசு முயல்கிறதுங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை வந்து திமுக அரசு முன் வச்சிருக்காங்க. இந்த இடைக்கால பட்ஜெட் எப்படி இருக்கு? இப்ப எதிர்க்கட்சிகள் வந்து அதிமுக பாஜக வந்து கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிட்டு இருக்காங்க. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
சார், இன்றைக்கு மேடம் இடைக்கால பட்ஜெட் என்பதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இங்க பேசக்கூடியவர்கள் எல்லாம் விவரம் தெரிஞ்சவர்கள் எல்லாம் இருக்கலாம். ஆனா இது இடைக்கால பட்ஜெட். இந்த இடைக்கால interim budget அப்படின்றதுல வளர்ச்சி விகிதத்தையும் வளர்ச்சி நிலையில் இருப்பதை எடுத்து வச்சுதான் ஒரு இடைக்கால பட்ஜெட் செய்ய முடியும். அது அந்த பட்ஜெட்டின் அடிப்படையில நம்முடைய அரசு இன்றைக்கு திராவிட மாடல் அரசு செய்திருக்கிற விலை இந்த பட்ஜெட் என்பது மிகப்பெரிய அளவிற்கு திறமையின் காரணமாக, ஆற்றலின் காரணமாக இந்த அளவிற்கு மக்களுக்கான நன்மைகளை செய்வதற்கான அறிவிப்புகளையும் அதற்கான நிதி ஒதுக்கீடுகளையும் செஞ்சிருக்காங்க. செயற்கை நிதி ஒதுக்கீடு நம்ம சொன்னா எல்லாத்தையும் பேசிட்டு இருக்கிற எல்லாருமே நம்ம கேட்கிறோம். இப்போ தமிழ்நாடு அரசாங்கத்திற்கு ஏன் இப்படிப்பட்ட ஓர வஞ்சனைகளை மாற்று மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு யூனியன் கவர்மெண்ட் இருக்குன்றதான் நம்ம கேள்வி. நிறைய பேசிட்டாங்க. ஆனா நான் சொல்றேன், தொள்ளாயிரத்தி இருநூறு கோடி ஜிஎஸ்டி. ஜிஎஸ்டினா என்ன சார்? ஜிஎஸ்டியினுடைய நிலை என்னன்னு தெரியும்ல? இவங்க எல்லாம் இப்ப பேசுறவங்களுக்காக சொல்றேன். கார்பரேட்டுகளுக்கான வரி சுமார் பதினொன்னு புள்ளி பன்னெண்டு லட்சம் கோடி இன்னைக்கு இருக்கு. அது அப்படியே வச்சிருக்காங்க. ஆனால் மறைமுகமாக போடப்படுகின்ற ஜிஎஸ்டியில பதினைந்து லட்சம் கோடியாக ஜிஎஸ்டி உயர்ந்திருக்கு. சாமானிய மக்களினுடைய ரத்தத்தை குடிக்கக்கூடிய ஜிஎஸ்டியை கார்பரேட் வரி வசூலை விட தனிநபர் வரி வந்து வசூலிக்கின்ற விதம் ஏழை எளிய மக்களிடம் அதிகமாக இருக்குது. முதல்ல அதை வந்து தெரிஞ்சுக்கணும். இப்படிப்பட்ட அந்த ஜிஎஸ்டியில மாநில அரசு தமிழக அரசுக்கு தர வேண்டிய நிலுவையில் இருக்கு எவ்வளவு இருக்குன்னா தொள்ளாயிரத்தி இருநூறு கோடி நிலுவை. இப்ப கல்வி இருக்கு. நாம கல்வியில உயர்கல்வித்துறையில அவங்களுடைய யூனியன் கவர்மெண்டினுடைய டிபார்ட்மெண்ட்ஸ் மூலியமாகவே ஆய்வுகளின் மூலமாக தெளிவாக எடுத்த கணக்கெடுக்கல் மூலமாக தமிழ்நாடு முதன்மையான நிலையில் இருக்கு. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். உயர்கல்வி நிலையில முதன்மையான நிலைகள் தமிழ்நாடு இரண்டாம் கட்ட அளவிலே அதனுடைய நிலைப்பாடுகள் என்றுதான் அறிக்கைகள் வருது. அதிகாரிகள் ஒழுங்கா செஞ்சு கொடுத்த அறிக்கைகள். அந்த நிலையில் இருக்கிற நாமும் இவர்களுடைய ஆட்சி டபுள் இன்ஜின் ஆட்சி நடக்குதே, அந்த மாநிலங்களுடைய நிலையை பார்த்தீங்கன்னா கொடூரமாக இருக்கு கல்வியிலையும் மற்றவைகளிலும். இந்த கல்விக்கு நமக்கு மூவாயிரத்தி நானூத்தி ஐம்பது கோடி வரவேண்டிய பணம் நிலுவையில் வச்சுக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? இதுதான் செயற்கைன்னு சொன்னோம். அதே மாதிரி பாருங்க, சொன்னாங்க போஸ்ட் இது அடிச்சுக்குவாங்களாம், லேபிள் எடுத்து ஒட்டிக்குவாங்களாம். என்ன லேபிள் எடுத்து ஒட்டிக்கிறாங்க? மாநில அரசு செய்கின்ற தொகை செலவுகின்ற செலவு நீ அறிவிக்கிறது திட்டம் யூனியன் கவர்மெண்ட் ஜல் ஜீவன் வாங்க. ஜல் ஜீவன் திட்டத்துல மூவாயிரத்து நூத்தி பன்னெண்டு கோடி நிலுவையில இருக்கு. ஜல்ஜீவன் திட்டத்தை அறிவிச்சாச்சு, அறிவிச்சுட்டு இங்க செஞ்சிட வேண்டியது. அதே மாதிரிதான் இந்த கோவை, மதுரை, திருச்சி இந்த இது மெட்ரோ ரயில் சிஸ்டம், அதுக்கு மாநில அரசு கொடுத்த தொகையை நிலுவையில வச்சுக்கிட்டு அதை யூனியன் கவர்மெண்ட் கடன் சொல்றாங்க. கடன் இல்லை, அளிக்க வேண்டிய தொகையை அளிக்காம இப்படி தவறு தவறான செய்திகளை மக்கள் மன்றத்தில் செய்து கொண்டிருப்பது மிகப்பெரிய கொடூரமான செயல். அதுக்காக தான் சொல்றோம். இப்ப நாம என்னமா, நான் என்னத்துக்கு சொல்றேன்னா, மக்களுக்கு இப்ப எல்லா வகையில் இவ்வளவு நெருக்கடிகள் இருந்தாலும் கூட, இவ்வளவு கடுமையான நெருக்கடிகளை கொடுக்கின்ற நிலையிலும் கூட நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மிகச் சிறப்பாக இன்றைக்கு இரட்டை இலக்க வளர்ச்சியாக eleven point one nine percent eleven point one nine percent நம்முடைய வளர்ச்சி விகிதத்தை நம்முடைய முதல்வர் காட்டியிருக்காருன்னா அது எந்த அளவிற்கு திறமையான அரசு. இந்த அரசுக்கு நிதி பகிர்வு முறையில இனிமேல் வருகின்றது மாற்றங்கள் தேவைன்னு நம்ம சொல்றோம். இப்ப தாய் மாணவர் திட்டமாக இருந்தாலும் சரி, அன்பு சோலை திட்டமாக இருந்தாலும் சரி, மாற்றுத்திறனாளிகள்ல கணவரால் கைவிடப்பட்டவர்களை அவர்களுக்கு செய்யக்கூடிய நிலைகளிலும் எத்தனை ஆயிரம் கோடிகள் ஒதுக்கப்பட்டு நன்மைகள் செய்யப்படுகின்றன என்பதும் தெளிவா திட்டங்களின் மூலமாக பலனடைந்தவருடைய எண்ணிக்கையை நம்முடைய அமைச்சர் அவர்கள், நிதியமைச்சர் என்னுடைய அன்பு சகோதரர் தங்கம் தென்னரசு அவர்கள் அழகாக கொடுத்திருக்கிறாங்க. அதை போல வேளாண்மை, நம்முடைய மாண்புமிகு வேளாண்மை துறை அமைச்சர் மார்க் கே பன்னீர்செல்வம் அவர்கள் மிக தெளிவாக தன்னுடைய அந்த பட்ஜெட் உரைக்கு உரையில தெளிவாக வெளியிட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் எந்த மாநிலத்துல இருக்கு? எந்த மாநிலத்துல இப்படிப்பட்ட பட்ஜெட்டினுடைய அறிவிப்புகள் மிக தெளிவாக நாம இப்படியும் இங்க இப்பயும் கேட்கிறோம். வேளாண்மை துறைக்கு தனி பட்ஜெட் போட்ட இந்த அரசாங்கத்தை பார்த்து ஏற்கனவே ரயில்வேக்கு இருந்த தனி பட்ஜெட்டை ஒன்னா சேர்த்துக்கிட்ட அவர்கள் நம்மிடம் கேட்கிறார்கள். இந்த ரயில்வே பட்ஜெட்டின் மூலமாக இவர்கள் செய்திருக்க வேண்டிய செயல், இப்ப விபத்துக்கள் அதிகம் கூட நண்பர் ஒருத்தர் சொன்னார். ஏன் தெரியுங்களா? கிட்டத்தட்ட இருபதனாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் இந்தியா முழுவதும் தண்டவாளங்களை சீர் செய்வதற்காக அறிவிக்கப்பட்ட ஒரு திட்டத்திற்கு ஒரு ரூபாய் கூட நிதி ஒதுக்கல. அப்ப என்ன அர்த்தம்? தண்டவாளங்கள் சீர் செய்வது என்பதுல முக்கியமான வேலை. ஆனா அதுக்கு நிதி ஒதுக்காம இவர்கள் இவர்களுடைய வேலைகளை பார்த்து கொண்டிருப்பதை நாம வந்து மிக முக்கியமாக இங்கே எடுத்து சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. இதுல பாருங்க, இவர்கள் விவசாய துறையிலும் சரி, நம்முடைய நிலைகளிலும் சரி, வளர்ச்சி விகிதத்தில் மாநில அரசு சிறப்பாக இருப்பதை இவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவைலபிள் ரிசோர்சஸ் வச்சுக்கிட்டா சார் பட்ஜெட்டு.
அவைலபிள் ரிசோர்சஸ் வச்சுக்கிட்டா இந்த பட்ஜெட்டு. அந்த அடிப்படையில் தான் நம்ம சொல்றோம், யூனியன் கவர்மெண்ட் செய்திருக்கக்கூடிய நிலைப்பாட்டில் வரி பகிர்வு குறைவாக இருக்கிறது தமிழ்நாட்டிற்கு. ஐயாயிரம் கோடி கடன் மெட்ரோ ரயில் சொல்லியிருக்கிறது. ஐயாயிரம் கோடி மாநில அரசு கொடுத்ததை திருப்பி கொடுக்கறதுக்கு கூட முடியாம இந்த அம்மையார் மூலமாக இங்கே தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதனாலதான் சொல்றோம் எல்லா வகையிலும் இன்னைக்கு பாருங்க, இந்தியா ஏன் சிரமப்படுது? இந்திய துணை இப்ப ட்ரம்ப் என்ன சொல்றாரு, ஏன் இந்த பிரச்சனை, அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. இந்திய துணைக்கண்டத்தினுடைய நிலைப்பாடு என்ன? ட்ரம்பிட போய் நம்ம கையெழுத்து போட்டு உட்கார்ந்துருக்கிறது. அமெரிக்க ஐக்கிய நாடுகள்ல வந்து எயிட்டீன் பர்சன்ட் இந்தியாவில் இருக்கிற பொருட்களுக்கு அங்க போய் இறங்கினா டாக்ஸ்ன்ட்டாரு இந்த ட்ரம்ப் சொல்லிட்டு, இந்தியாவிற்கு இறக்குமதி செய்யப்படுகின்ற அமெரிக்க பொருட்களுக்கு நோ டாக்ஸ். ஏன் வரி சலுகை? அதுவும் என்ன வேளாண்மை பொருட்கள், அதிலும் வரக்கூடியது நம்முடைய கைவினை தொழிலாளர்கள் தயாரிக்கக்கூடிய பொருட்கள்லாம் இறக்குமதி ஆக போகுது, அதுக்கெல்லாம் டாக்ஸ் கிடையாது. டாக்ஸ் கிடையாது என்பதை மோடி அரசாங்கம் தெளிவாக சொல்லிட்டு உக்காந்துருக்குது. இது இந்திய நாட்டையே அயல் நாட்டுகளுக்கு விற்பனை செய்யக்கூடிய அளவிற்கு வியாபாரம் செய்கின்ற கொடுமையை செய்கின்ற பிஜேபி அரசும் அதுக்கு ஒத்து போகின்ற அதிமுக. அதிமுக என்பதுல இன்னைக்கு பட்ஜெட்டை பத்தி என்னன்னு தெரியாது, ஒண்ணுமே புரியாதவர்கள், எதை வேணாலும் பேசலாம், என்னமோ காசு வருது, என்னமோ அதை எடுத்து செலவு பண்றாங்க, இதை செலவு பண்றாங்க. பார், தெளிவாக தமிழ்நாட்டினுடைய நிலைப்பாட்டில் இன்றைய நிதி நெருக்கடிகளுக்கு இடையிலும் கூட மாநில சர்க்கார் முதன்மை மாநிலமாக பல துறைகளில் இருப்பதை நம்முடைய முதல்வர் அவர்கள் தெளிவாக எடுத்து காட்டியிருக்கார், அமைச்சரும் எடுத்து காட்டியிருக்கார், வேளாண்மை துறை அமைச்சரும் மிக தெளிவாக பதிவு செய்திருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது நீங்க இதை செய்யலாம், இதை இன்னும் செய்யணும், இது கொஞ்சம் சேர்த்து கொடுங்க, அப்படி இப்படின்னு ஏதாவது ஒரு ஆலோசனை உரையாக கூட நீங்க பேசினா கூட அது என்னன்னு கேட்டு நம்ம பதில் சொல்லலாம். அதை விட்டுட்டு இந்தியாவை விற்பனை செய்து கொண்டு கார்பரேட் கம்பெனிகளுக்கு எல்லாம் சொந்தமாக்கி கொண்டு இருக்கிறவர்களுக்கு ஆதரவாக பேசுவதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். தமிழகத்தை பொறுத்தவரையில் மிகச் சிறந்த மாநில அரசு திராவிட மாடல் அரசு, மக்களுடைய அரசு. அதைத்தான் இங்க பதிவு செய்கிறேன்.